சோ ஃபைனலா பாஜகவின் தேசிய தலைவர் யாரு அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ண போறாங்க. பலரும் பல நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு தருணமானது இப்போ வந்திருக்கு. கூடவே அண்ணாமலை அவர்களுக்கும் மிக முக்கியமான பொறுப்புகள் கொடுக்க போறதா தகவல் வந்திருக்கு. நம்மளுடைய அமித்ஷா அண்ணாமலைக்கு ரெண்டு ஆப்ஷன்கள் கொடுத்திருக்காரு. அந்த ரெண்டு ஆப்ஷனுமே பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ரொம்ப பவர்ஃபுல்லான பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஆப்ஷன்கள் தான். அதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எதை செலக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. பாஜகவின் புதிய தேசிய தலைவர் யாரு? அமித்ஷா அண்ணாமலைக்கு கொடுத்த அந்த ரெண்டு ஆப்ஷன்கள் என்னென்ன? அந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது முக்கியமான ரொம்ப பவர்ஃபுல்லான பொறுப்பு? நம்ம அண்ணாமலை எதை செலக்ட் பண்ணா வருங்காலங்கள்ல அண்ணாமலை கிட்ட இருந்து நாம பல தரமான சம்பவங்களை எதிர்பார்க்கலாம் இப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோல நாம தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக பெருமளவு வெற்றி பெறல. பாஜக எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவே இல்லை. நானூறு சீட்டுகள் நாங்க வின் பண்ணுவோம், இந்த என்டிஏ கூட்டணி வின் பண்ணோம் அப்படின்ற மாதிரிதான் பாஜக எல்லா இடத்துலயுமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க சொன்ன அவ்வளவு தொகுதிகள் பாஜக வின் பண்ணவே இல்லை. ஒரு பெரிய சரிவை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக சந்திச்சுது. இது மாதிரி பாஜக எதிர்பார்த்த சீட்டுகளை வின் பண்ணாததுனால கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய பிரதமர் மோடியாக இருக்க மாட்டாரு, பாஜக தலைமை வேறொருவரை தான் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள், ஊடகங்கள் இவங்க தொடர்ந்து அப்படிப்பட்ட ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இத மாதிரியான எதிர்கட்சிகள் ஊடகங்களின் நப்பாசையில பாஜகவும் ஆர் எஸ் எஸ் மண்ணள்ளி போட்டுட்டாங்க. தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த பாரதத்தின் பிரதமராக மோடி தான் வந்திருக்காரு. கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து வலுவான வலிமையான ஒரு ஆட்சியை பாஜக அமைச்சிருக்கு. மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி அமைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மறுபடியும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக தான் வின் பண்ணும், தொடர்ந்து நான்காவது முறையாக பிரதமராக நம்முடைய மோடி அவர்கள் தான் இருப்பாரு அப்படின்ற மாதிரி பாஜக உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சிச்சுவேஷன்ல இன்னொரு முக்கியமான நிகழ்வும் இப்போ நடந்திருக்கு. என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக வின் பண்ணியிருந்தாலும் அந்த ஒரு தேர்தல்ல பாஜக ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. உண்மையாலே ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. அதை நாம கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த தேர்தல்ல பாஜக மிகப்பெரிய அளவுல சரிவை சந்திச்சதுக்கு மிக முக்கியமான காரணமா எல்லாரும் சொல்றது என்னன்னா, ஆர் எஸ் எஸ் இந்த ஒரு தேர்தல்ல பெருசா வேலை பார்க்கவே இல்லை, ஈடுபாடு காட்டவே இல்லை, ஆர் எஸ் எஸ் காரங்களை உள்ள விடவே இல்லை. அதாவது ஆர் எஸ் எஸ் வேலையும் பார்க்கல, ஆர் எஸ் எஸ் காரங்களை வேலை பார்க்கவும் விடல. உத்தரப்பிரதேசத்துல பெருமளவு பாஜக தோத்ததற்கான முக்கியமான காரணம் இதுதான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தேர்தல்ல பாஜக பெருமளவு சரிவு சந்திச்சதுக்கு அப்புறமா ஆர் எஸ் எஸ் இல்லாம பாஜக இயங்க முடியாது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஆர் எஸ் எஸ் பாஜகக்குள்ள வந்திருக்காங்க. பழைய மாதிரி சார்ஜ் எடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் எப்படி வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ அதை மாதிரியான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஆர் எஸ் எஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு அப்புறமா பாஜகக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட மாற்றங்களை பாஜகக்குள்ள பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர் எலெக்ஷனுக்கு அப்புறமா பல மாநிலங்கள்ல நடந்த சட்டமன்ற தேர்தல்ல பாஜக பெருமளவு வெற்றி பெற்றதை நாமளே பார்த்திருப்போம். அதுக்கான காரணம் ஆர் எஸ் எஸ் இன் தலையீடு தான். ஆர் எஸ் எஸ் உள்ள வந்து வேலை பார்த்தது மட்டும்தான். இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு இப்போ ஆர் எஸ் எஸ் பாஜகக்குள்ள இறங்கி வேலை பார்க்கறாங்க. பயங்கரமான மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த காலகட்டங்கள்ல பாஜகவின் தேசிய தலைவரா இருந்தவர் ஜே பி நட்டா. அவருடைய பதவி காலமானது முடிஞ்சு போச்சு. அவருக்கு அடுத்ததாக யாரு தேசிய தலைவரா ஆக போறாங்க அப்படின்றத இது வரைக்கும் பாஜக பெருசா சொல்லவே இல்லை. இவ்வளவு நாட்களாக ஒரு தேசிய தலைமை இல்லாம தான் பாஜக இருந்தது. பாஜகவின் அடுத்த தேசிய தலைவராக கண்டிப்பா ஒரு ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தாவாகத்தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆர் எஸ் எஸ் கூட ரொம்ப இணக்கமா இருக்கக்கூடிய ஒருவர் தான் பாஜகவின் தேசிய தலைவராக வரணும் அப்படின்ற மாதிரி ஆர் எஸ் எஸ் தீர்க்கமா சொல்லிட்டாங்க. இந்த நிலையில பல கட்ட பேச்சுவார்த்தைகள் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் இடையே தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சு. நம்முடைய மோடி, அமித்ஷா மற்றும் ஆர் எஸ் எஸ் இவங்க தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டே இருந்தாங்க. இப்போ இவங்களுடைய பேச்சுவார்த்தையானது இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கு. யாரு தேசிய தலைவரா வர போறாங்க அப்படின்றதையும் இவங்க இப்போ முடிவும் பண்ணிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையில பல பாஜகவின் தலைவருடைய பெயர்கள் அடிபட்டிருக்கு. அவர் வரலாம், இவர் வரலாம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட அனுமானங்கள் வந்துட்டே இருக்கு. அத மாதிரி பல பேச்சுக்கள், வதந்திகள், புரளிகள் வந்திருந்தாலும் இப்போ மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் அடுத்த தேசிய தலைவர் அப்படின்ற ஒரு செய்தியானது உறுதியாயிருக்கு. திரு ராஜ்நாத் சிங் இருக்கார் இல்லையா, அவரு சாதாரணமான நபர் கிடையாது. அவரு தன்னுடைய பதிமூன்றாவது வயதுல இருந்து ஆர் எஸ் எஸ்ல இருக்காரு. ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தாவா இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அவரு ஏபிவிபிலையும் இருந்திருக்காரு. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஆர் எஸ் எஸ் ஒரு பொலிட்டிக்கல் விங் தான் பிஜேபி. அதே மாதிரி ஏபிவிபி அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மாணவர் விங் தான். திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் ஆர் எஸ் எஸ்லும் இருந்திருக்காரு, ஏபிவிபிலும் இருந்திருக்காரு, பாஜகல மத்திய அமைச்சர் பதவியும் வகிச்சிருக்காரு. சோ பாஜகவுடைய அடுத்த தேசிய தலைவர் ஆவதற்கு நூத்தி ஒரு சதவீதம் திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு தகுதி இருக்கு. பாஜக அப்படின்ற ஒரு கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடி ஜனசங் அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அந்த கட்சியில திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் மாநில தலைவராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அந்த காலகட்டத்திலே அவர் மாநில தலைவராக இருந்திருக்காரு. எமர்ஜென்சி காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கும் மேல திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் சிறையில இருந்திருக்காரு. அவர் சிறையில இருக்கும் பொழுது ராஜ்நாத் சிங் அவருடைய தாயார் இறந்துட்டாங்க. அவருடைய தாயாரின் இறுதி நிகழ்வுக்கு கூட அவரால் போக முடியல. அவ்வளோ துயரங்களை இந்த நாட்டுக்காக திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் அனுபவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசத்துல பாஜக மாநில தலைவராகவும் கல்வித்துறை அமைச்சராகவும் ரெண்டு முறை தேசிய தலைவராகவும் வாஜ்பாய் மற்றும் மோடி இவங்களுடைய தலைமையின் கீழே மத்திய அமைச்சரவையிலும் இவர் இருந்திருக்காரு. அதை விட முக்கியமா ரெண்டாயிரத்தி பதினாலுல திரு எல் கே அத்வானியின் எதிர்ப்பை மீறியும் இவர் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரி நம்முடைய மோடிஜியை அறிவிச்சது திரு ராஜ்நாத் சிங் தான். அந்த நேரத்துல திரு ராஜ்நாத் சிங் பாஜகவின் தேசிய தலைவரா இருந்திருக்காரு. எப்படி நம்முடைய மோடிஜிக்கு அமித்ஷா ஒரு கண்ணோ அதே மாதிரிதான் திரு ராஜ்நாத் சிங் இன்னொரு கண்ணு. அந்த வகையில மோடிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகக்கும் ரொம்ப இணக்கமான ஒரு தலைவராக தான் திரு ராஜ்நாத் சிங் இருந்திருக்காரு. இப்ப அவர் தான் பாஜகவின் தேசிய தலைவராகவும் ஆக போறாரு. சோ நம்முடைய ராஜ்நாத் சிங் இப்போ பாஜகவின் தேசிய தலைவர் ஆனார்னா அவர் வகிக்கக்கூடிய அந்த ஒரு மத்திய அமைச்சர் பதவி இருக்கு இல்லையா, அந்த ஒரு பதவியை அவர் ராஜினாமா செய்யணும். அவர் ராஜினாமாவும் இன்னும் சில தினங்கள்ல செய்ய போறாரு. இதனால மத்திய அமைச்சரவையில ஒரு மிகப்பெரிய மாற்றமானது நடக்க போகுது. இது கூடவே தமிழகத்தின் முன்னாள் பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு அமித்ஷா, மோடி இல்லைன்னா ராஜ்நாத் சிங் இவங்க மூணு பேர் வகித்த ஒரு பதவியானது, ஒரு பொறுப்பானது இவருக்கு வழங்க போறாங்க. அந்த ஒரு பொறுப்பு பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கூடவே இன்னும் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு, அண்ணாமலை குறித்தான தகவல்கள் வந்திருக்கு. அதை நாம இப்போ தெளிவா பார்க்கலாம். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தமிழகத்துக்கு வந்திருக்கும் பொழுது மேடையில அண்ணாமலை பெயர் அவர் சொல்லும் பொழுது அங்கிருந்த மக்கள் கூட்டம் எப்படி ஆரவாரம் செஞ்சாங்க, அந்த ஒரு விஷயத்த நம்மளுடைய அமித்ஷா நோட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விவகாரத்தை மோடி கிட்டையும் ஆர் எஸ் எஸ் கிட்டையும் விலாவரியா எடுத்து சொல்லியிருக்காரு. பல வருஷமா கட்சியில இருந்தவங்க சம்பாதிச்ச செல்வாக்க நம்முடைய அண்ணாமலர்கள் தமிழகத்தின் பாஜக தலைவராக வெறும் மூணு வருஷம் தான் இருந்திருக்காரு. அந்த ஒரு மூணு வருஷத்துல அவர் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த பாஜக மேலிடம் நல்லாவே தெளிவாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னதான் நம்முடைய அண்ணாமலை தமிழகத்தை மையப்படுத்தி அரசியல் செஞ்சிருந்தாலும் அண்ணாமலை அவர்களை இந்தியால பல மாநிலங்கள்ல பல பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதுவும் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் அங்கீகரிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிருக்காங்க. சோ அண்ணாமலையின் தலைமை மாற்றத்திற்கு பிறகு அண்ணாமலை அவர்களை தேசிய இளைஞரணி தலைவரா ஆக்குவாங்க, அப்படி இல்லைன்னா தேசிய பொதுச் செயலாளர் ஆக்குவாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. நாமளும் அதை அப்பப்போ பார்த்துட்டு தான் இருந்தோம். தென் மாநிலங்கள்ல ஃபுல்லா போக்கஸ் பண்ற மாதிரி அண்ணாமலைக்காக ஏகப்பட்ட மிஷின்களை மத்திய பாஜக தயார் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா பாஜகவின் தேசிய தலைமை அறிவிப்பானது லேட் ஆனதுனால அடுத்தடுத்து நிகழக்கூடிய இந்த ஒரு நிகழ்வுகளும் லேட் ஆயிருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி பாஜகவின் தேசிய தலைவராக திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் ஆனார்னா அவர் வகிக்கக்கூடிய அந்த ஒரு மத்திய அமைச்சர் பதவி இருக்கு இல்லையா, அதை அவரு ராஜினாமா செய்யணும். அவரு ராஜினாமா செஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு பொறுப்புக்கு, அந்த ஒரு பதவிக்கு இன்னொருத்தரை கொண்டு வரணும். இது மட்டும் இல்லாம இன்னும் மூன்று அமைச்சர்கள் மாற்றம் ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்போதைக்கு நம்முடைய மோடி அவர்கள் இந்தியால இல்ல, அவர் வெளிநாடுகள்ல இருக்காரு. அவரு இந்தியாவுக்கு வந்த உடனேயே மத்திய அமைச்சரவையில ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த நேரத்துல இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்து பல பேரை கதி கலங்க வச்சிருக்கு.
முக்கியமா அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள், அண்ணாமலைக்கு அகைன்ஸ்டா இங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கள கதி கலங்க வச்சிருக்கு. அது என்ன தகவல்னா, நம்முடைய அண்ணாமலை அவர்களை மத்திய அமைச்சரவையில உட்கார வைக்க போறாங்க அப்படின்ற மேட்ரு தான். இந்த ஒரு தகவலை பல பேர் உறுதிப்படுத்தியிருக்காங்க. பல முக்கிய பாஜக புள்ளிகள், பெரும் புள்ளிகள் உறுதிப்படுத்தி இருக்காங்க. நம்முடைய அண்ணாமலை மத்திய உள்துறையின் இணையமைச்சர் ஆவாரு அப்படின்ற மாதிரி டெல்லி வட்டாரங்கள் சொல்றாங்க. ஆனா நம்முடைய சாணக்கியர் அமித்ஷா இருக்காரு இல்லையா, அவரு நம்முடைய அண்ணாமலைக்கு ரெண்டு முக்கியமான ஆப்ஷன்கள் கொடுத்திருக்காரு. ஒன்னு தேசிய பொறுப்பு, இன்னொன்னு அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அந்த ரெண்டு ஆப்ஷன்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எதை செலக்ட் பண்ண போறான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம அமித்ஷா இந்த ஒரு பொசிஷன்ல நீ இருந்தானா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பொறுப்பை அமித்ஷா பர்சனலா அண்ணாமலைக்கு சொல்ல போறாரு அப்படிங்கிறதும் தெரியல. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தின் மாநில தலைவராக இருந்ததுக்கே இங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய இந்த பிஜேபி தலைவர்கள் எப்படி வைத்தெரிச்சல்ல பொசுங்கி போனாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அவங்க எப்படிலாம் ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ நம்முடைய அண்ணாமலைக்கு ரெண்டு முக்கியமான பவர்ஃபுல்லான ஆப்ஷன்கள் வந்திருக்கு. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள் தான். ஒண்ணு அமைச்சரவையில உட்கார்றது, இன்னொன்னு தேசிய பொறுப்பை வகிக்கிறது. ரெண்டுத்துல எதை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் செலக்ட் பண்ணாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த லோக்கல் பிஜேபி ஆட்கள் வயித்தெரிச்சல் படுவாங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் செலக்ட் பண்ணா நல்லா இருக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன கேட்டா நான் பர்சனலா சொல்றது மத்திய உள்துறை இணை அமைச்சர் ஆகிறது தான். அப்பதான் தமிழகம் உட்பட பல மாநிலங்களுக்குள்ள நடக்கக்கூடிய உள் விவகாரங்களுக்குள்ள நேரடியாக தலையிட்டு அந்தந்த மாநில அரசுகளை இவரு கதிகலங்க வைப்பாரு. அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தின் மாநில தலைவராக இருக்கும் பொழுது திமுகவின் அரசியல் வரலாற்றிலேயே நடக்காத பல சம்பவங்களை நடத்தி காட்டினாரு. திமுக எதிர்பார்த்திருக்கவே பார்த்திருக்காது. அத மாதிரியான பல விஷயங்களை திமுக எதிராக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பண்ணி விட்டாரு. அவர் மட்டும் மத்திய உள்துறையின் இணையமைச்சர் ஆனாருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழகம், கேரளா, இந்த தெலுங்கானா, இந்த வெஸ்ட் பெங்காலு, இத மாதிரியான இடங்கள்ல என்ன மாதிரியான அரசியல் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இறங்கி செய்வாரு அப்படின்றத நீங்களே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. முக்கியமா தமிழகம், வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் தமிழகத்துக்கு வந்திருக்கும் பொழுது, அதுவும் பாஜக தலைவருடைய வீட்டுக்கு வந்திருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துக்கு போகவே இல்லை. மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால இருக்கக்கூடிய பாஜக காரியகர்த்தாக்களை கொல்றாங்க, ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மம்தா இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அப்போ பாத்துக்கோங்க, நம்முடைய அண்ணாமலை மத்திய உள்துறையில இணையமைச்சர் ஆனார்னா வெஸ்ட் பெங்கால் என்ன நிலைமையில இருக்கும், தமிழகம் என்ன நிலைமையில இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதுக்குதான் சொல்றேன், என்னுடைய விருப்பம் தேசிய பொறுப்பை விட, கட்சியில அவருக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பொறுப்பை விட இவரை அமைச்சரவையில உட்கார வைக்கிறதா என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். அதை தான் கண்டிப்பா பலரும் எதிர்பார்ப்பாங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலைக்கு எந்த ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டா இங்க இருக்கக்கூடிய anti B J Pians, anti Annamalai force இவங்க எல்லாருமே கதறுவாங்க அப்படின்றத நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து படிச்சு நானும் தெரிஞ்சுக்கிறேன். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதில சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.